Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ஒன்று Corinthians ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். விபச்சாரக்காரரோடே கலந்திருக்க கூடாதென்று நிருபத்தில் உங்களுக்கு எழுதினேன். ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்க கூடாதென்று நான் எழுதவில்லை. அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்கி போக வேண்டியதாயிருக்குமே. அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கொரிந்து அந்த பிளேஸ் எப்படின்னாக்க விபச்சாரம் நிறைந்த ஒரு பகுதி, வியாபார ஸ்தலம். அங்கே இஷ்டத்துக்கு பணப்புழக்கம் இருக்கும். எல்லா நாட்டிலேருந்தும் அந்த மத்திய தரைக்கடலில் வந்து அந்த ந கொரிந்துல தான் அந்த துறைமுகத்தில் வந்து தங்கியிருந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் டேரா போட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போவாங்க. அப்போ அவங்களுக்கு நிறையா அந்த இடத்துல பெரிய ஹோட்டல் ஹோட்டல்லாம் நிறையா இருக்கும், ரூம்ஸு ரெண்ட்டுக்கு இருக்கும், எல்லாமே பயங்கர பிஸியான இடம். அந்த இடத்துல விபச்சாரமும் அதிகமாக பெருகிருக்கு. அப்போ விபச்சாரம் வந்து அது ஒரு ஒரு பாவனையாக அங்கே தெரியாது, அது ஒரு வந்து கேஷுவலாக தான் அவங்களுடைய காரியங்கள் அப்படியே ஆகிவிட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த வசனம் சொல்லப்பட்ட காரியம் அந்த மாதிரி ஒரு இடம், இடமே அப்படி தான் இருக்குது, பாவம் நிறைந்ததாக இருக்குது. விபச்சாரக்காரரோட கலந்திருக்கக்கூடாது என்று நிருபத்தில் உங்களுக்கு எழுதினேன் என்று சொல்கிறார். இந்த நிருபத்தில் விபச்சாரக்காரரோட நீங்கள் கலந்திருக்கக்கூடாதுன்னா எல்லாம் முக்கால்வாசி பேர் விபச்சாரம் செய்கிறவங்க தான் இருக்காங்க. அப்போ அவங்களோட எப்படி கலந்திருக்காமல் இருக்கிறது? அதுக்கு தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அடுத்து சொல்கிறாரு, ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்க கூடாது என்று நான் எழுதவில்லை என்று சொல்கிறார். பாருங்க, நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கும் இந்த மாதிரி நிறையா இந்த மாதிரி கேரக்டர் உள்ள ஆட்கள் சுற்றி நம்மளோட இருந்துகிட்ருப்பாங்க. எப்படின்னா விபச்சாரக்காரர்கள், பொருளாசைக்காரர்கள், கொள்ளைக்காரர்கள், விக்கிரக ஆராதனைக்காரர்கள், எல்லாம் பலதரப்பட்டவர்கள் நம்மளோட எப்போதுமே அன்றாடம் நம்ம தே நம்மளுக்கு வாழ்க்கையில் குடும்பத்திலையா, இல்லை வந்து சொந்த பந்தங்கள் உற்றார்கள் மத்தியிலையா, இல்லை வேலை ஸ்தலத்திலையா, இல்லை தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள், அறிமுகம் உள்ளவர்கள் அறிமுகம் இல்லாதவர்கள், நம்ம அன்றாடம் பேசுகிற பழகுறவங்க எத்தனையோ பேரோட எப்படியாப்பட்ட சுபாவங்கள் வேணாலும் இருக்கலாம். பாருங்க, அப்போ விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்க கூடாது என்று நான் எழுதவில்லை என்று அவர் எக்ஸ்பிளனேஷன் பண்ணி சொல்கிறார். ஏ அப்படி நான் ஃபுல்லாக அவங்களோட கலந்திருக்கவே கூடாதுன்னு நான் ஸ்ட்ரிக்டாக அப்படி சொல்ல, அப்படியானால் நான் அப்படி சொன்னேன்னா நீங்கள் இந்த உலகத்தையே விட்டு நீங்கி போக வேண்டியதாக இருக்குமே. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. இந்த சுபாவம் உள்ள கேரக்டர் உள்ளவங்க எல்லாம் இந்த உலகத்தில் எல்லா பகுதியிலையும் பரவி கிடக்கிறது. அப்போ நீங்கள் அவங்களோட கலந்திருக்க கூடாதுன்னா இந்த உலகத்தையே விட்டு நீங்கள் பிரிஞ்சிருந்தாதான் அது சாத்தியமாகும். நான் அப்படி சொல்ல வரல. நீங்கள் வந்து அவங்களோட அன்பு இருக்கலாம், ஆனால் ஐக்கியம் இருக்கக்கூடாது. ஐக்கியம் அவங்களோட சேர்ந்து, அதாவது சங்கீதம் ஒன்று ஒன்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகள் வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம அதன்படி நாம் நடக்க வேண்டும். இந்த வீண் அலப்பல் அடித்து, கிண்டல் கேலி அடித்து, வீண் வெட்டி கதைகளை பேசி அப்படி இருக்கவங்களோட நாம் ரொம்ப அவங்களோட மிங்கிலாகி அவங்களோட துணை போயிட்டு இருந்தால் நம்ம நாட்கள் பொல்லாதவங்களால தான் காலத்தை புரோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறது. நம்ம நாட்களை வீணாக கழித்தால் தேவனுக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, மனுஷ பேசுகிற வீணான வார்த்தைகளுக்கு தேவன் கணக்கு கேட்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்போ நம்ம நம்ம பேசுகிற வார்த்தைகள், நம்ம செயல்பாடுகள் பரலோகம் நம்மளை கவனித்து கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்மளை கவனித்து கொண்டிருக்கிறது. தனித்தனி நபர் மீது கண் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறது. வானமும் பூமியும் அதற்கு சாட்சியாக இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ நம்ம எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவர் வேதத்தில் சொன்னப்பட்டபடி நாம் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலேயே தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி இரவும் பகலும் பைபிள் எடுத்து படிச்சுட்டு அதை தியானித்து அப்படியே இருக்கிறதா? அப்போ நம்ம டியூட்டிக்கு போவோம், வருவோம், நம்ம அன்றாடம் வீட்டு வேலைகளை செய்வோம், நம்மளுடைய சொந்த காரியங்கள் அநேக காரியங்கள் இருக்கிறது. அப்போ எந்நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்கிற வசனத்துக்கு என்ன அர்த்தம்? வசனங்களை இருதயத்திலே நாம் பதிக்க வேண்டும். இருதயத்தில் பதிக்கப்பட்ட வசனங்களை இந்த மாடு அசை போடும்ல, வேக வேகமாக சாப்பிட்டுடும். சாப்பிட்டு ஒரு இடத்துல போய் உட்காரும். உட்காந்து மாடு அசை போடுவது போல் அப்படியே அந்த வயிற்றுல இறப்பையில் இருக்கலாம் வாய்க்கு திரும்பி கொண்டு வந்து அதை அசை போட்டு மெல்லும், மென்று மென்று மென்று. அது மாதிரி நாம் வசனத்தை படித்ததை இருதயத்தில் பதித்து கொண்டு நாம் நடக்கும்போதும் உட்காரும்போதும் பேசும்போதும் படுக்கும்போதும் நம்ம வேலை செய்யும் போதும் எல்லா நேரத்திலும் அந்த வசனத்தை நாம் இருதயத்தில் அசை போட்டு அசை போட்டு, ஆண்டவரே இந்த வசனத்தை இன்றைக்கி என்னோடு நீங்கள் பேசுகிறீங்கப்பா, ஆண்டவரே இந்த வசனத்தை மூலம் எனக்கு கிரியை செய்கிறீங்க, நன்றி ஏசப்பா, நீங்கள் என் கூட இருக்கீங்க, ஸ்தோத்திரம்ப்பா, உங்களுடைய வசனத்து மீது நான் தாகமாக இருக்கிறேன், ஏக்கமாக இருக்கிறேன், நன்றி அப்பா, நன்றி அப்பா, எனக்கு இப்படிப்பட்ட கிருபை தந்திருக்கீங்க, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்துக்காய் ஸ்தோத்திரம். அந்த அந்த வசனத்தை நம்ம நினச்சி நினச்சி அப்படியே ஆண்டவருக்குள்ளே நம்ம மகிழ்ந்து களி கூற வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதுதான் நம்ம அசை போடுவது, இதுதான் இரவும் பகலும் தியானிப்பது. அதில் எவ்வளோ இன்பம், பேரின்பம். நாம் தியானிக்க தியானிக்க எந்த அளவுக்கு வசனத்தை நாம் அறிந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு விடுதலை. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ சத்தியத்தை நாம் எந்த அளவுக்கு அறிந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு விடுதலை அதி சீக்கிரத்தில் நடக்கும். பாருங்க, அப்போ நம்மளை சுற்றி விபச்சாரக்காரர்கள் இருந்தாலும் சரி, அது பொருளாசைக்காரர்கள் இருந்தாலும் சரி, அது வந்து கொள்ளைக்காரர்களோ இல்லை விக்கிராதனைக்காரர்களோ, என்ன இருந்தாலும் எதுவும் நம்மளை தாக்காது, அணுகாது, எதுவும் நம்மளை தொட முடியாது. எப்படி தண்ணீரிலே தாமரை இலை, அது தண்ணீரில் இருந்தால் அந்த தண்ணிக்குள்ளே தான் இலை இருக்குது. ஆனால் தண்ணி அது மேலே விழுந்தாலும் அந்த இலையில ஒட்டவே ஒட்டாது. அல்லேலூயா. அது போல தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை. எப்படியாப்பட்ட சுபாவம் உள்ளவர்கள் நம்மளோட கூட பயணிக்கிறவர்களாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை பயணத்திலே நம்ம அது சொந்தங்கள் மத்தியிலே இருக்கலாம், இல்லை உற்றார் உறவினர்கள் மத்தியிலே நம்ம பயணிக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லை வேலை ஸ்தலத்தில் நம்மளோட பயணிக்கிற நம்மளோட வேலை செய்கிற ஒவ்வொருடைய சுபாவங்கள் அப்படி இருந்திருக்கலாம், தெரியாது. ஆனால் யார் எப்படி இருந்தாலும் எதுவும் என்னை தொட முடியாது. ஏனென்றால் நான் ஆவியினால் பிறக்கப்பட்டவன், ஆவியினால் பிறக்கப்பட்டவள். கிறிஸ்து எனக்குள்ளே வாசம் செய்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நான் தங்கு, என்னோட சரீரம் பரிசுத்தான தங்குகிற ஆலயம், பரலோகமே எனக்குள்ளே இருக்கிறது. அந்த உணர்வு நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கணும். நம்மளோட உட்காரும் போது, எந்திரிக்கும் போது, படுக்கும்போது, நடக்கும்போது, பேசும்போது, எந்த வேலை செய்தாலும் கிறிஸ்து எனக்குள்ளே வாசம் செய்கிறார். பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஆழ்த்தத்துவம் உள்ளவர். அது வல்லமை, அபிஷேகம் வல்லமை அதோடு நின்று விடாதபடி ஆவியானவர் அவர் ஒரு ஆழ்த்தத்துவம் உடையவர். அவரோடு ஒரு சிநேகிதன் பேசுகிற போல பேசணும். அவர் நமக்குள்ளே தான் இருக்கிறாரு. அப்போ நமக்குள்ளே இருக்கிறட்ட நம் அனுதினமும் பேச வேண்டும். அப்படி ஒரு பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ளும்போது எதுவும் எந்த சுபாவம், விபச்சாரக்காரர்களோ, வேசித்தனக்காரர்களோ, இல்லை பொருளாசைக்காரர்களோ, கொள்ளைக்காரர்களோ, விக்கிராதனைக்காரர்களோ, என்ன சுற்றி நம்மளை நெருக்கினாலும் எதுவும் நம்மளை அணுக முடியாது. அல்லேலூயா. அந்த சுபாவத்திலே எப்படியா இருந்தாலும் இந்த சுபாவம் கிறிஸ்து எனக்குள்ளே வாசம் செய்கிறார். நான் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, எனக்குள் எனக்குள் இருக்கிற கிறிஸ்து, நான் அவருக்குள் பிழைத்திருக்கிறேன், எனக்குள் அவரே நாம், அவர் நாமமே மகிமைப்படட்டும் என்று சொல்லி நான் முழுவதுமாக அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் நம்மளை முழுவதுமாக ஆட்கொண்டு நடத்துகிறவராக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் முழுமையாக ஆண்டவர்கிட்ட அர்ப்பணித்து, ஆண்டவரே என்ன இடையூறுகள், பிரச்சனைகள், எப்படிப்பட்ட சுபாவம் உள்ளவர்கள் என்னை நெருக்கினால் ஆண்டவரே நான் உண்மையே ஆண்டவரை நம்பியிருக்கிற கர்த்தாவே, எனக்குள்ளே நீங்கள் இருக்கீங்கப்பா. எந்த சுபாவங்களும் என்னை நெருங்காதபடி அணுகாதபடி நீங்கள் என்னை ஆண்டவரே உங்களுடைய பிரசன்னத்தை நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா என்று சொல்லி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அதோடு ஒரு நாளைக்குள் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே, ஒரு புதிய நாளைக்கான கிருபை செய்திருக்கிறாரே, எத்தனை பேருக்கு கிடைக்க முடியாத வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறதே, ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகமானவரே உம்மை துதிக்கிறோம். ஆதி அந்தமானவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம். வாலாக்காமல் தலைக்கிறே உம்மை துதிக்கிறோம். கீழாக்காமல் மேலாக்கிறே உம்மை துதிக்கிறோம். அண்ட சராசரங்களை சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு புதிய நாளைக்கான கிருபை செய்திரே, ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கடைசி மாதமாகிய பனிரெண்டாவது மாதம் டிசம்பர் மாதத்தின் ஆண்டவரே இருபத்தி மூணாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா.
எத்தனையோ பேர் ஆண்டவரே இந்த நாளை காண முடியாமல் ஆண்டவரே மரணத்தை சந்தித்திருக்காங்க ஆண்டவரே. எங்களுக்கு இந்த மட்டும் ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருவது உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தை படி நடத்துங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீங்க ஆண்டவரை வேறு பிரித்திருக்கீங்க, உம்முடைய பிள்ளையை வச்சிருக்கீங்க ஆண்டவரே. ஆவிக்குரிய பிள்ளைகள் நாங்கள் ஆவிக்குரிய கிரியைகளை செய்யும்படியாக ஆண்டவரே எங்களோடு ஆவியானவரே அனுதினமும் ஆண்டவரே எங்களை அப்பா உம்முடைய வழியில் நடத்துகிறவர்களாக இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிற கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, வாசித்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. உமக்கு பிரியமானது செய்ய, உம்முடைய வழியில் நடக்க, உம்முடைய சுபாவம் எங்களோட சுபாவமாக மாற ஆண்டவரே அனுதினமும் உம்மை போல கிறிஸ்துவை போலவே எங்களை ஆண்டவரே நீர் உருவாக்கி கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே இதுவரை நீர் நடத்தி வந்ததற்கு நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் வீடும் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற அர்ப்பணிக்கிறோம். ஒரு புதிய நாளைக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்க தேவனே, இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாய் ஓட உழைக்க பலனின் சத்தத்தை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லாருடைய கண்களும் தயவு இருக்கு, கிருபை கிடைக்க செய்யுங்கப்பா. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசன இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி உமது கரம் எங்களோடு கூட இருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்கள் விலக்கி பாதுகாத்து ரட்சித்தருளும் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.